Ariyalur மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்த நபருக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட விளாகம் கிராமத்தைச் சேர்ந்த சத்யராஜ் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஒரு வயது பெண்ணை செல்போனில் தொடர்பு கொண்டு வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகள் கூறி விளாக்கத்தில் உள்ள சத்யராஜ் வீட்டிற்கு அழைத்து சென்று இரண்டு நாட்களாக அடைத்து வைத்து பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். அப்பெண்ணை காணவில்லை என்று அவருடைய அண்ணன் அளித்த புகாரின் அடிப்படையில் கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணையில் எதிரி சத்யராஜ் என்பவர் அப்பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து எதிரி சத்யராஜ் மீது கடத்தல், பாலியல் வன்புணர்வு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வழக்கின் இறுதி விசாரணை அரியலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. கீழப்பழுவூர் காவல்துறையினர் சார்பில் அனைத்து சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்நிலையில் குற்றவாளிக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. குற்றவாளி சத்யராஜ் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.